கமலாவை வீட்டை விட்டு துரத்தாமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக சபதம் வேறு எடுத்திருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாமா Bakyalakshmi சீரியலில்? ஆக்சுவலாக இப்போ வர Bakyalakshmi சீரியல் எபிசோட்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்களை கவர்ற வகையில் அடுத்தடுத்த காட்சிகள் அமைஞ்சுது அப்படின்ட்டு தான் சொல்லணும். தன்னுடைய அம்மா தனக்காக எப்போதுமே சப்போர்ட்டாக இருக்கிற நிலையில் தான் தன்னுடைய புதிய படத்துக்காக விருது வாங்கி அந்த சந்தோஷத்தை தன்னுடைய அம்மா முகத்தில் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியா எழில் அமிர்தா கிட்ட நிகழ்ச்சியாக சொல்கிறதாவும் இந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் இருந்துச்சு. இதுக்கிடையில் பார்க்கில் ராமமூர்த்தியை சந்தித்து பேசுகிற ஈஸ்வரி தான் இப்போதைக்கு கோபி வீட்டில் இருந்து வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரியாவும் அங்கே இருக்கிற ராதிகாவோட அம்மா கமலாவை துரத்திட்டு தான் என்னுடைய மறு வேலையே அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறதாவும் ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான எபிசோடில் இருந்துச்சு. இதுக்கிடையில் பாக்கியா ரெஸ்டாரண்ட்டுக்கு பக்கத்தில் பார் ஓப்பன் பண்ணுற அந்த ஓனர் தன்னுடைய கடை திறப்பிற்கான இன்விடேஷனை பாக்கியா கிட்ட கொடுக்கறதாகவும் ஒரு சில விஷயங்கள் இருந்துச்சு. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஜெனியோட நடவடிக்கையில் ஒரு சில மாறுபாடுகள் இருக்கிறத பார்த்து அது குறித்து அமிர்தா கிட்ட பாக்கியா பேசுகிறாங்க. தொடர்ந்து நம்ம ஜெனி தானே கொஞ்சம் விட்டு பிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா அமிர்தாவுக்கு அட்வைஸும் பண்ணுறாங்க பாக்கியா. இதை தொடர்ந்து தான் எழுதின ஒரு சில காட்சிகளை அமிர்தா கிட்ட காட்டி அது குறித்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு எழில். தான் கண்டிப்பாக இந்த டைம் சாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிற எழில் தன்னுடைய முயற்சிகளுக்கு குடும்பத்தினர் அண்ட் எல்லாருமே முட்டுக்கட்டை போட்டப்போ கூட தனக்காக எப்போதுமே சப்போர்ட் பண்ணவங்க தன்னுடைய அம்மா அப்படிங்கிற மாதிரியா எழில் அவருடைய நிகழ்ச்சியையும் அமிர்தா கிட்ட வெளிப்படுத்துறாரு. அண்ட் தன்னோட படத்துக்கு விருது வாங்கி அதை தன்னுடைய அம்மாவை பார்க்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியாவும் அவங்களுடைய முகத்தில் தொடர்ந்து சிரிப்பை நான் தக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியாவும் எழில் வந்துட்டு அமிர்தா கிட்ட எமோஷ்னலாக பேசிகிட்டு இருக்கிறாரு. இது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரியா அமிர்தாவும் எழிலுக்கு ஆதரவாக பேசுகிறாங்க. தனக்கு நல்ல அம்மா மட்டும் இல்லாமல் நல்ல மனைவியும் நல்ல மகளும் வாய்த்திருக்கிறதா எழில் பார்த்தீங்கன்னா அவருடைய ஹாப்பினஸை அமிர்தா கிட்ட ஷேர் பண்ணுறாரு. இதற்கிடையில் ராதிகா வீட்டில் காலையிலேயே குளிச்சுட்டு வெளியே வர்ற ஈஸ்வரி தன்னுடைய மகன் கோபி ஹாலில் படுத்து தூங்குறத பார்த்து கோபி கிட்ட கேட்குறாங்க. கோபி ஒரு வழியாக அந்த விஷயத்தையும் சமாளிக்கிறாரு. தன்னுடைய மனைவியை போட்டு கொடுக்காம சப்போர்ட்டும் பண்ணுறாரு. இது தொடர்ந்து கோபி தன்னுடைய அம்மா ஈஸ்வரிக்கு காஃபி போட்டு கொடுக்கறதாவும் சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் பண்ணுறாரு. இதுவரைக்கும் சமையல் ரூமுக்கே போகாத கோபி முதல் முயற்சியாக போடுற காஃபியை குடிச்சிட்டு ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரியா சொல்கிற ஈஸ்வரி அவ கோபியை வாக்கிங்க்கு அனுப்பி விட்டுட்டு அந்த காஃபியை கொண்டு போய் ஒரு மாதிரியான முகசுளிப்போடு அதை வந்துட்டு கிச்சன் சிங்க்லையும் போய் கொட்டிடுறாங்க. இதை பார்க்குற ராதிகா அண்ட் கமலா ரெண்டு பேருமே பயங்கரமாக ஷாக்கும் ஆகுறாங்க. தொடர்ந்து வாக்கிங் போகிற ஈஸ்வரி தன்னுடைய கணவர் ராமமூர்த்தியை சந்தித்து பேசுகிறாங்க. அப்போ ராமமூர்த்தி எப்படி இருக்க அப்படிங்கிற மாதிரியா கேள்வி எழுப்ப அந்த ராதிகாவோட வீட்டில் தனக்கு இருக்கிற குறைங்க எல்லாத்தையுமே ஈஸ்வரி ராமமூர்த்தி கிட்ட கொட்டி தீக்கிறாங்க. ராதிகாவோட அம்மா நைட்டு நேரத்தில் அவல் உப்புமா செய்கிறதையும் நிறைய விஷயங்களையும் பேசுகிற ஈஸ்வரி அது கூட பரவாயில்ல, இன்னைக்கு காலையில் Gopi போட்டு கொடுத்த காஃபி பாகற்காயில் போட்டு கொடுத்தது போல் இருந்துச்சு, அந்த அளவுக்கு கசப்பு அப்படிங்கிற மாதிரியாவும், பாகற்காய் கூட இல்லை வேப்பனையில் போட்டது போல் இருந்துச்சு இந்த மாதிரியா சொல்கிறாங்க. இவ்வளோ கஷ்டங்களோட நீ ஏன் அங்கே இருக்கணும், உடனடியாக நம்ம வீட்டுக்கு வந்துடு அப்படிங்கிற மாதிரியா ராமமூர்த்தி சொல்ல, ஈஸ்வரி கோபிக்காகத்தான் நான் அங்கே போனேன், அதனால் எனக்கு வேற ஒரு கடமையும் இருக்குது, நான் முடிச்சுட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரியாவும், ராதிகாவோட அம்மா கமலாவை அந்த வீட்டை துரத்துறது தான் என்னுடைய மொதல் இலக்கு அப்படிங்கிற மாதிரியா ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா ராமம் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியா இன்னைக்கான Bakyalakshmi சீரியல் எபிசோட் பார்த்தீங்கன்னா முடிவுக்கு வந்துச்சு. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.